வரும் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு இருபத்தி ஐந்து தொகுதிகள் வரை ஒதுக்குவதற்கு தற்பொழுது இபிஎஸ் அவர்கள் சம்மதம் தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பாஜகவை பொறுத்தவரை இந்த முறை சட்டமன்ற தேர்தலில் பார்த்தோம்னால் நாற்பது மாவட்டங்களில் மாவட்டத்திற்கு ஒன்று வீதம் நாற்பது தொகுதிகளில் போட்டியிட விரும்புகிறது. ஆனால் இருபத்தி ஐந்து தொகுதிகள் வரை தற்பொழுது ஒதுக்குவதற்கு இபிஎஸ் அவர்கள் அமித்ஷா அவர்களிடம் சம்மதம் தெரிவித்திருக்கிறார். ஆனாலுமே கூட கூடுதல் தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்று தற்பொழுது அமித்ஷா அவர்கள் இபிஎஸ் அவர்களிடம் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தது. இதில் கோவை தெற்கு, மொடக்குறிச்சி, நாகர்கோவில், திருநெல்வேலி உள்ளிட்ட நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளில் வெற்றி பெற்று தற்பொழுது சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். இந்த முறை அதிக தொகுதிகளில் வந்து பார்த்தோம்னால் வெற்றி பெற்றார் பாஜகவினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அதிகமாகலாம் என அமித்ஷா அவர்கள் கணக்கு போடுகிறார். ஆனாலுமே கூட இந்த முறை திமுக இருநூறு தொகுதிகளில் வெல்வோம் என்று பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய சூழலில் அதிக தொகுதிகளில் அதிமுக போட்டியிட வேண்டியிருக்கிறது. குறிப்பாக நூற்றி எழுபத்தி ஐந்திலிருந்து இருநூறு தொகுதி வரை போட்டியிட வேண்டியிருக்கிறது. மீதம் இருக்கக்கூடிய இருபத்தி ஐந்து தொகுதிகளை உங்களுக்கு தருகிறோம், அதற்கு பிறகு சிறிய கட்சிகளுக்கு ஒன்று இரண்டு தொகுதிகள் தர வேண்டியிருக்கிறது என்றும் தற்பொழுது இபிஎஸ் அவர்கள் அமித்ஷா அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். இந்த தொகுதி பங்கீடுக்கு தற்பொழுது பாஜக இன்னும் சம்மதம் தெரிவிக்கவில்லை. இருந்தாலுமே கூட இருபத்தி ஐந்து தொகுதிகள் என்ற கணக்கை முடிப்பதற்கு தற்பொழுது இபிஎஸ் அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார். திமுகவினுடைய அந்த பிரச்சாரத்தை முறியடிக்க வேண்டும் என்றும் தற்பொழுது இபிஎஸ் தரப்பு தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. வரக்கூடிய தேர்தலில் பாஜக எத்தனை தொகுதிகளில் போட்டியிடப் போகிறார்கள், அதற்கான வேட்பாளர் தேர்வும் தற்பொழுது மறைமுகமாக துவங்கியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.